இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு ஆரோக்கியமான ஜெபம், பகுதி ரெண்டு. வசனம் மத்தேயு ஆறு பத்து. உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலையும் செய்யப்படுவதாக. பாருங்க, அவருடைய ராஜ்யம் வரட்டும், உமது ராஜ்யம் வரட்டும். அதாவது இது வெறும் ஒரு எதிர்காலத்துக்கான எதிர்பார்ப்பு அல்ல. இது எப்போதும் தேவனுடைய ஆட்சியையும் அதிகாரத்தையும் நீதியையும் சமாதானத்தையும் பரிசுத்தத்தையும் நம்முடைய வாழ்வில் சமூகத்தை உலகில் அழைக்கிற ஜெபமாகும். அவருடைய ராஜ்யம் என்பது பாருங்க, அதிகாரம், நீதி, பரிசுத்தம், சமாதானம் இல்லையா? இப்படிப்பட்ட அந்த ராஜ்யம் வர வேண்டும், இந்த உலகில் நம்மளுக்கு பெற வேண்டும் சொல்லி ஜெபிக்கிற ஜெபம். அப்போ அவருடைய விருப்பம், அதாவது உமது விருப்பம் பரலோகத்தில் நிறைவேறுவது போல பூமியிலும் நிறைவேறட்டும் என்ற அர்த்தம். பரலோகத்தில் தேவனுடைய சித்தம் முழுமையாக நடைபெறுகிறது இல்லையா? அதே போல நம்ம வாழ்க்கையிலும் நம்ம உலகத்திலும் தேவனுடைய திட்டங்கள் அவர் விருப்பம்படியே நிறைவேற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அப்போ பரலோகத்தில முழுமையாக தேவனுடைய சித்தம் நிறைவேறுவது அது போல இந்த பூமியில நிறைவேற வேண்டும் என்றால் தேவன் நம்ம மூலியமா தான் அதை நிறைவேற்ற முடியும். மனிதர்களாக நம்ம மூலியமா தேவன் நிறைவேற்றத்துக்கான அவருடைய அவருடைய அதிகாரம், அவருடைய நாமம் நம்ம மேல கொடுத்துருக்கிறார் பாருங்களேன், நம்ம கிட்ட கொடுத்துருக்கிறாரு. அவருடைய நாமத்தை சொல்லி அவருடைய திட்டத்தை மனிதர்களாக நாம் அதை நிறைவேற்ற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பரலோகத்தில் அவர் விருப்பம்படி நடக்கிறது போல இந்த பூமியிலும் அவர் சித்தத்தின்படி நடக்க நம்ம மேல தேவன் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்துக்குள்ள நம்ம நடக்கிறப்போ தேவனுடைய விருப்பம், தேவனுடைய சித்தம் இந்த பூமியில நிறைவேறுவதா இருக்கிறது. பாவம் நிறைந்த இந்த உலகத்தில் தேவனுடைய ராஜ்யம் இருளை ஒழிக்கவும் அன்பை வளர்க்கவும் ஒழுங்கையும் பரிசுத்தத்தையும் நிலைநிறுத்த நாம் ஜெபிக்க வேண்டும். அப்போ தேவனுடைய ராஜ்யம் என்பது பாவத்துக்கு பதிலாக பரிசுத்தமும், குழப்பத்துக்கு பதிலாக சமாதானமும், சுயநலத்துக்கு பதிலாக அன்பும் நீதியும் உடையதாக இருக்குது பாருங்க. அவருடைய ராஜ்யம் அப்படிப்பட்டதாக இருக்குது. அப்போ தேவனுடைய சித்தம் நடைபெறும் போது தான் நம் வாழ்க்கை முடிவில்லாத ஆசீர்வாதத்தின் பாதையில் பயணிக்கிறதா இருக்குது. பரலோகத்தில் தேவனுடைய சித்தம் எந்தவித தடை இல்லாமல் விரைவாக, துரிதமாக, முழுமையாக நிறைவேறுகிறது போல நாமும் பரலோக திட்டத்தை அறிந்து ஜெபிக்க வேண்டும். ஆனால் அதுதான் நம்ம செய்கிறதே இல்லை பாருங்களேன். நம்ம தேவைகளுக்காக சுயநலமான ஜெபங்கள் இல்லையா, நம்ம குறித்தே எண்ணங்கள் அப்படியே இருக்குது. நம்ம வாழ்க்கை குறித்து, பிள்ளைகளை குறித்து நம்ம நம்மன்னு இல்லாதபடி பரலோகத்திலிருந்து தேவன் நம்ம மேல் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை அறிந்து கொண்டு நாம் ஜெபிக்கும் பொழுது உண்மையாகவே தேவன் சித்தம் நம்ம வாழ்வில நிறைவேறுவதா இருக்கும்.
அநேகருக்கு இதை ஜெபத்தை பற்றி நம்மளுக்கு தெரியும் இல்லையா? பரமண்டலத்தில் இருக்கிற நம்ம அந்த ஜெபம் அநேகருக்கு நம்மளுக்கு தெரியும். ஆனாலும் இதோட அர்த்தத்தை நம்ம ஆழமாக புரிந்து கொள்ளும் பொழுது, நாம் அதை ஜெபிக்கும் பொழுது ஒரு ஆர்டராக ஜெபிக்கலாம் பாருங்களேன். நேற்று என்ன பார்த்தோம்? அதாவது அதை எப்படி ஜெபம் பண்ண வேண்டும் விதத்தை நம்ம பார்த்தோம். பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, ஒரு அப்பா என்ற ஸ்தானத்திலே அவர்கிட்ட நம்ம ஜெபிக்க வேண்டும். ஒரு அப்பா தன் பிள்ளைக்கு என்னெல்லாம் செய்வார், அதை நம்ம உலக தகப்பனை காட்டிலும் உலக தகப்பன் சுயநலமாய் இருக்கலாம், ஆனால் பரம தகப்பன் அப்படிப்பட்டவர் இல்லை என்று நாம் பார்த்தோம். அவர் நாமம் பரிசுத்தமுள்ள நாமம் என்று பார்த்தோம். அவர் நாமம் பரிசுத்தம் மாக்கப்படுவதாக அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நம்ம அவர் நம்ம வாழ்வின் மூலம் அவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்று நாம் பார்த்தோம். இன்றைக்கு அவருடைய ராஜ்யம் எப்படிப்பட்டதாகவும் இருக்குது, அவருடைய சித்தம் எப்படி பரலோகத்தில் செய்யப்படுறது போல பூமியிலும் எப்படி செய்யப்படுகிறது என்று நாம் பார்த்தோம். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, உங்கள் ராஜ்யம் என் வாழ்நாளில் பூரணமாக வெளிப்படட்டும். என் சிந்தனைகளில், என் வார்த்தைகளில், என் செயல்களில் உங்கள் சித்த பரலோகத்தில் உள்ளது போலவே பூமியிலும் நிறைவேறட்டும். நான் பரலோக திட்டத்தை அறிந்து ஜெபிக்க எனக்கு கிருபை பாராட்டும். இயேசு நாமத்தில் ஆமென்.